எங்க பழகுதுன்னு தெரியுது. ஒரு இன்ஸ்டியூட் நடக்குது, ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்க போறோம். ஆனா சிந்திக்கிறதுக்கு யார் ஸ்கூல் நடத்துறா? பள்ளிக்கூடம் போறதுனால உள்ள சிந்திக்குமா என்ன? இல்ல. எப்படி சிந்திக்கும்? எப்ப சிந்திக்கும் அப்படின்னா, எது ஒன்றை அச்சாக கையில் வைத்து பிரிண்டா ஒரு புள்ள படிக்குதோ அந்த புள்ள சிந்திக்கும். அந்த புள்ள சிந்திச்சு சிந்திச்சு என்ன ஆகும்னா, தான் சிந்திக்கிறோம் என்பதை மறந்து சிந்திக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு ஒரு காட்சியை உன்னை பார்க்கக்கூடாது, அச்சாதான் பார்க்கணும். பார்த்தாதான் சிந்தனை வளரும். இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை இருக்கு. இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை தமிழர்களுக்கும் தெரிந்த ஒரு கதை. அந்த கதை தெரியாத தமிழர்களே கிடையாது. அது எந்த கதைனா, பாட்டி வடை சுட்ட கதை. பாட்டி வடை சுட்ட கதை அவ்வளவு பேரும் தெரியும் இல்லையா? ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி வடை சுட்டாங்க. அந்த வடையை ஒரு காக்கா தூக்கிட்டு போயிருச்சு. தூக்கிட்டு போன காக்கா மரத்தில் உட்கார்ந்து இருந்துச்சு. ஒரு நரி வந்துச்சு. பாட்டி காக்காவை பார்த்துச்சு. காக்கா காக்கா நீ அழகா இருக்க காக்கா, ஒரு பாட்டு பாடு காக்கான்னு சொன்னிச்சு. காக்கா வாயில் வடை இருப்பதை மறந்து காக்கான்னு கத்துனுச்சு. வடை கீழே விழுந்துச்சு. நரி தூக்கிட்டு ஓடி போயிருச்சு. நீ ஒருத்தரை ஏமாத்துறா, உன்னை இன்னொருத்தன் ஏமாத்துவான் அப்படிங்கிறது நீதி. அந்த நரி யாரை ஏமாத்துவா? யாருமே கேட்கல. முடிஞ்சிருச்சு கதை. ஓகேவா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. இந்த கதை எல்லாருக்கும் பிடிச்ச கதை, எல்லாரும் ஒரு தடவை சொன்ன கதை. நம்ம கேட்ட கதை மட்டும் இல்லை, ஒரு தடவை சொன்ன கதை. இந்த கதை படமா வருது, விஷுவல் ஆகுது. விஷுவல் ஆனா என்ன ஆகும்? ஒரு ஊர்ல, எந்த ஊரு? ஸ்காபரோவா, டொரண்டோவா, யாழ்ப்பாணமா, அல்லது காரைக்குடி என் ஊருன்னு சொல்லிட்டு குட்டிச்சோறு காமிச்சாங்களே. எனக்கு தெரிஞ்சு காரைக்குடியை வந்து உடச்சு போன ஒரு செவரோட காரமே செவரோட காமிச்சது திண்டுக்கல் தான் முதல்ல. என்ன அதுவா? அப்போ ஒரு ஊருனா அது எந்த ஊருன்னு காட்டணும். அது மெட்ரோவா, சிட்டியா, வில்லேஜா, தெருவா? தெருனா எந்த ஊர் தெரு அப்படின்னா, ஒரு தெருவில், ஒரு ஊர்ல, அதான் ஊரு. அந்த ஊர்ல ஒரு பாட்டி. எந்த பாட்டி? அந்த பாட்டிக்கு வயசு என்ன? 50ஆ, 80ஆ? 80னா பாட்டி சுமங்கலியா? பொட்டு வச்சிருந்துச்சா? பொட்டு வைக்கல, தாத்தா செத்து போயிட்டாரா? அப்ப கலர் புடவை கட்டியிருந்துச்சா? இல்ல வெள்ளை புடவை கட்டியிருந்துச்சா? ரவுக்க போட்டு இருந்துச்சா? போடலையா? இத்தனையும் சேர்த்து ஒரு பாட்டி. அப்ப ரவுக்க போடாத வெள்ளை சேலை கட்டின ஒரு பாட்டி உட்காந்து ஒரு ஊர்ல ஒரு பாட்டி ரெண்டு வரியா ரெண்டாவது வார்த்தைக்கு வர்றதுக்குள்ள இத்தனை டீட்டெயில் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த பாட்டி என்ன செஞ்சுச்சு? என்ன விட என்ன வடை? அவரவருக்கு பிடிச்ச வடை. ஆனால் படத்தில் வரும்போது என்ன வடைன்னு காட்டணும். அது மசாலா வடையா, கீரை வடையா, உளுந்த வடையா? உளுந்த வடை ஓட்டை இருந்துச்சா இல்லையா, போண்டாவா, இத்தனையும் காமிச்சாதான் நம்ம பாட்டி வடை சுடுவா. சுட்ட வடைய காக்கா தூக்கிட்டு போணுச்சு. எந்த காக்கா? அண்ணன் காக்காயா, வெறும் காக்காயா? கழுத்தை சுற்றி சாம்பல் இருந்துச்சா இல்லையா? இந்த காக்கா போய் மரத்தில் உட்காந்துச்சு. எந்த மரத்தில்? மாமரமா, புளிய மரமா, வேப்ப மரமா, பாட்டி உட்கார்ந்து வடை சுட்ட ஆலமரமா? அப்படியே ஒரு மரம் காட்டணும். அந்த காக்கா கிட்ட வந்து காக்கா காக்கா நீ நல்லா பாடுனேன்னு சொல்ல ஒரு நரி வந்துச்சு. அந்த நரி எந்த நரி? பனங்காட்டு நரியா, வெறும் நரியா, ஊருக்குள் நரியா, சர்க்கஸ் நரியா? இத்தனை டீட்டெயில் சொல்லும் பொழுது படமாக பார்க்கும்போது என் சிந்தனைக்கு அங்கே எந்த வேலையும் கிடையாது. அந்த இயக்குனருக்கு பிடித்த ஒரு பாட்டி, அந்த இயக்குனருக்கு தெரிந்த ஒரு ஊரு, அவருக்கு பிடிச்ச ஒரு வடை, அவருக்கு பிடிச்ச மரம், அவருக்கு பிடிச்ச நரி, அதோட அவர் கதையை சொல்றாரு. அது எனக்கும் பிடிச்சிருந்தா நான் அதை பார்க்குறேன். ஆனால் அதை எழுத்தா படிக்கும்போது என் மனசுக்குள் நானா சிந்திச்சுக்கிறேன். ஒரு ஊர்ல அது என் ஊரு, ஒரு பாட்டி அப்படின்னா அது என் பாட்டி, ஒரு வடை அப்படின்னா எனக்கு பிடிச்ச வடை, ஒரு காக்கான அது நான் பார்த்த காக்கா அப்படின்னு சட சடனை மனசுக்குள் படமாக விரிந்து கொண்டே போகும் பொழுது நான் வெகு இயல்பாக சிந்திக்க பழகுறேன். காட்சியா பார்க்கும்போது நான் சிந்திக்க மாட்டேன். ஒருத்தன் சிந்திப்பான், சிந்திச்சவன் சரியாக சிந்திச்சா நான் அவனை ஆதரிக்கிறேன், தவறாக சிந்திச்சா ஒன்றும் சரியில்லை பாட்டு வெளியே போயிடுறேன். அது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் பேசுறேன். அப்ப ஒரு காட்சி ஊடகம், எழுத்து ஊடகம் இத்தனை பெரிய வேறுபாடை செய்ய முடியும். வேறுபாடை செய்யும் பொழுது அது ஒரு அரசியல் கட்டுரையோ, சமூகமோ, சினிமாவோ எதுவாக இருந்தாலும் இதை போன்ற பத்திரிகைகள் நிலைத்திருப்பது ரொம்ப முக்கியம். மூன்றாவது, ஒரு பத்திரிகையாக நடக்கும்போது என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கு, அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கு. நீங்கள் வாட்ஸ்அப் ஃபார்வர்டு மாதிரி முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லைன்னு எதை வேணாலும் சொல்ல முடியாது பத்திரிகையில். நாளைக்கு போய் லோகேந்திரன் வீட்டில் போய் சட்டையை பிடிப்பீங்க, நீங்கள் யாரை கேள்வி எழுதுன்னு அப்படின்னு, உனக்கு தெரியுமா அப்படின்னு. அப்போ அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்குது. உங்கள் கையில் இருக்க செல்ஃபோனில் வர செய்திக்கு நம்பகத்தன்மை கிடையாது. அது ரொம்ப எளிதாக சொல்லுவோம், அது ஃபேக் நியூஸ்னு. இது நான் சொல்லலையேம்மா, இதுக்கு அதை சொல்ல முடியாது. அப்படி ஒரு நம்பகத்தன்மை இருப்பதனால் இதை போன்ற பத்திரிகைகள் நிலைப்பது ரொம்ப முக்கியம். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கான காரணம் லோகேந்திரன் இருக்கிற நேர்மையை நான் நம்புகிறேன். ஏன்னா நேற்று என்னைய விமா நேற்று மத்தியானம் நான் வந்தேன். வந்த பொழுது நம்ம இதை போல இன்னொரு மாதாந்திர பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கிற தேசம் சங்கர், thank you.
இன்னொரு மாதாந்திர பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்க சங்கர், அவருக்கு நான் வச்சிருக்க பேர் தேசம் சங்கர். நான் வந்து இன்னைக்கு காலையில் லோகேந்திரன் வந்து என்னை கூப்பிட்டு போய் எப்படியாவது ஒரு தமிழ்நாட்டு வடையவோ சாம்பார் வடையவோ ஒரு தோசை வாங்கி கொடுத்தோம் பெருமுயற்சி பண்ணார். நான் வந்து சென்னையிலேருந்து கிளம்புற நாள்லேருந்து என்ன முடிவு எடுப்பேன்னா, எங்கேயும் போய் எனக்கு ஒரு தோசை வாங்கி கொடுங்கன்னு கேட்குற வாழ்வு மட்டும் எனக்கு கொடுத்துறாதா பரமபிதாவே சொல்லிட்டு தான் வண்டி ஏறுவேன். ஏன்னா இருக்க போகிறது அந்த நாட்டில் 4 நாள் அந்த நாட்டு சாப்பாடை சாப்பிடுவோமே அப்படின்னு. நான் அது சவுதி அரேபியாவாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அந்தந்த நாட்டு சாப்பாடை சாப்பிட்டு உயிர் பிழைச்சிருவேன். எனக்கு அது பிடிக்கவும் செய்யும்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி லோகேந்திரன் எப்படியாவது என்னை கொண்டு போய் ஒரு தமிழ் சாப்பாடு வாங்கி கொடுத்து முயற்சி பண்ணார். அப்புறம் நான் அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு நான் சும்மா இருந்துட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அன்றைக்கி காலையில் ஒரு பெரிய பதட்டம் இருக்கும் எல்லாத்தையும். இது வந்துருச்சா, அது வந்துருச்சா, இது என்னாச்சு, அவர் யார் பிக்கப் பண்ணுவா, யார் கொண்டு வந்து சேர்ப்பானா. லோகேந்திரன் எதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த ஒளிப்படத்தில் பார்த்த மாதிரி வைரமுத்து மாதிரி ஒரு மந்த காசு சிரிப்பு சிரிச்சுட்டு பேசாமல் இருந்தார் காலையில். என்னடா சாயந்தரம் நிகழ்ச்சி வச்சுட்டு ஒரு பேசாமல் சிரிக்கிறாரே அப்படிங்கிறதுக்கான விடை வந்து எனக்கு இங்கே வந்து தான் தெரிஞ்சிச்சு. சங்கர் போல நண்பர்கள் சுற்றி இருக்கும்போது லோகேந்திரன் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். காரணம், சங்கர் ஓடி ஓடி நான் 6 மணிலேருந்து பார்க்குறேன், எல்லாவற்றையும் நடத்தி கொண்டே இருப்பது இல்லையா, அது வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. அதே போல லோகேந்திரனுடைய குடும்பத்தை வந்து மேடையில் கூப்பிட்டு மரியாதை செலுத்தணும்னு சொல்லும் பொழுது இன்னொரு சங்கர் அந்த பெஸ்ட் வெஸ்டர்ன் ஹோட்டலில் எனக்கு ஒரு 10 ஆண்டு காலமாக தெரியும். அவர் 10 வருஷம் முன்னாடி வரும்பொழுது எனக்கும் கொஞ்சம் கூட முடி இருந்துச்சு, அவருக்கும் கொஞ்சம் கூட முடி இருந்துச்சு. 10 ஆண்டு காலத்தில் ரெண்டு பேரும் மாறி இருக்கு, தலையில் முடி மட்டும்தான். அவரையும் கணேந்திரனை கூப்பிட்டு மேடைக்கு எடுத்துக்கொள்வது எப்பொழுதும் எவரெல்லாம் தங்கள் வாழ்வில் தங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் மேடை ஏற்றி மகிழ்வது என்பது ஒரு பெரிய குணம். அதை நான் நீங்கள் பார்த்தது வந்து நான் கற்றுக்கொண்ட பாடம். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் இந்த நிகழ்ச்சியில் முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதை போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கணும். இளைஞர்கள் இதை படிக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க, அது அவசியம் இல்லை. நீங்கள் படிங்க, உங்களை பார்த்தா உங்கள் வீட்டில் இருக்க புள்ள படிக்கும். தயவு செஞ்சு பிள்ளைய படி படின்னு சொல்லாதீங்க, புள்ள படிக்காது. என்ன எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு திட்டாதீங்க பிள்ளைய. உங்களுக்கு ஃபோன் கிடைக்கல, அதனால நீங்கள் 10 வயசுல நோண்டலை. அந்த பிள்ளைக்கு ஃபோன் கிடைச்சிருக்கு, அதனால நோண்டுது. என் வீட்டை சுத்தம் பண்ணும்போது என் வீட்டில் ஒரு பழைய நோக்கியா ஃபோன் கிடந்துச்சு, ஞாபகம் நினைக்கிறேன் உங்களுக்கு, பெருசாக மண்டையில் 600 என்னமோ நம்பர், அது பட்டன்லாம் வச்சு பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கும். அதை சுத்தம் பண்ணும்போது என் மகன் பார்த்துட்டான். அந்த ஃபோன் எடுத்தவன் கேட்டான், இது எந்த டிவிக்கான ரிமோட் அப்படின்னா.
எனக்கு என் மனைவிக்கு ஒரு கணம் புரியல, என்னடா சொல்ற அப்படின்னு. இது எந்த டிவிக்கான ரிமோட் அப்படின்னா, அவன் என்ன நம்புறான்னா, ஒரு கையளவு சாதனத்துல பட்டன் இருந்தா அதுக்கு பேரு டிவி ரிமோட். இதே அது ஃபோன் அப்படின்னு. ஃபோன்ல எவ்வளவு பட்டன் இருக்கு அப்படின்னா, ஏன்னா அவன் பார்த்த ஃபோன் நேரடி ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் பிறந்து, அவனுக்கு டச் ஸ்க்ரீன் தான் தெரியும், ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் தெரியும். அப்படிங்கும்போது அவனுக்கு ஆச்சரியம் இருக்கு. அதை போல நீங்க இன்னைக்கு பிள்ளையில ஃபோனை பார்க்காதீங்க, ஃபோனை பார்க்க சொன்னா கேட்காது, புள்ள ஃபோனை தான் பார்க்கும். நீங்களே ஃபோனை தான் பார்க்குறீங்க, அப்புறம் புள்ள எப்படி ஃபோனை பார்க்க முடியும்? ஃபோன் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வஸ்து. நீங்கள் ஒரு தடவை எடுத்தீங்கன்னா ஏன் ஃபோனை வைக்க முடியல அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஃபோனில் எடுத்து தொடும்போது அதில் அன்பு, ஆன்மீகம், காமம், குரோதம், துரோகம், சண்டை எல்லாமே இருக்கு. நீங்கள் விரும்பியதை ஒரு கை சொடுக்கல்ல மாற்றிட முடியும். மாற்றிட முடியும் போது அந்த திரையை விட்டு கண் அகல்வது கஷ்டம்தான். அப்போ என்ன வாய்ப்பு அப்படின்னா, நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து உதயன் பேப்பரையும் தேசம் பேப்பரையும் முத்துலிங்கத்துடைய கதையவும் ஜெயகாந்தனையும் புத்தகமாக படிச்சீங்கன்னா உங்களை பார்த்த புள்ள படிக்கும். எதையோ நம்ம அப்பனும் ஆத்தாவும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, அது ரொம்ப உயர்ந்த விஷயம் போல இருக்கே அப்படின்னு நினைச்சு நாலாவது நாள் தன்னால் அது உட்கார்ந்து புத்தகத்தை எடுத்து உட்காரும். அதே போல எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் புத்தகங்களை வாங்கி வீட்டில் வைங்க. பெரும்பாலும் மனைவிமார்கள் அதுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏற்கனவே வாங்கின புத்தகத்தை படிக்கலை, ஏன் புதுசாக புத்தகம் வாங்குறீங்கன்னு. அதானே முதல் கம்ப்ளைண்ட். அதானே நமக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, ஏழாவது படித்து முடிச்சாதான் எட்டாவது புத்தகத்தை வாங்கணும் இல்லையா? என்னையெல்லாம் பல தடவை படித்து முடிச்சு புத்தகத்தை இடைக்கு போகும்போது திருப்பி திருப்பி என் தந்தை கேட்பாரு, கன்ஃபார்மாக போட்டுடலாமா அப்படின்னு. ஏன்னா இல்லை அடுத்த வருஷம் போகலை, நீ அடுத்த கிளாஸுக்கு இந்த புத்தகம் வேணும் மறுபடியும் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம அடுத்த வருஷத்துக்கு போனாதான் புது புத்தகம் வாங்கணும்னு வச்சுருக்கோம். அப்படியே நம்ம மற்ற புத்தகங்களுக்கு அந்த பழக்கத்தை கொண்டு வர்றோம். அதனால தான் புத்தகம் படிக்காமல் புத்தகம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, புத்தகத்தை வாங்குங்க, நீங்கள் படிக்கவே வேண்டாம். எவ்வளவோ எதற்கோ செலவு செய்கிறோம். ஒரு உணவு விடுதிக்கு போனீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடாம தூக்கி போடுற உணவின் மதிப்பு இருக்குல்ல, அதை விட குறைவு தான் ஒரு புத்தகத்தின் விலை. அந்த உணவு வீண் தானே. ஆனால் ஒரு புத்தகத்தை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீடு புத்தகங்களால் நிறையும். வீடு புத்தகங்களால் நிறைந்தால் வீட்டுக்குள் இருக்கும் பிள்ளை என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அதில் இருக்க ஏதாவது ஒரு புத்தகத்தை போய் எடுக்க முடியல. ஒரே ஒரு புத்தகத்தை உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளை எடுத்துருச்சுன்னா அந்த புத்தகம் அதுக்கப்புறம் அந்த பிள்ளையை பிடிச்சிக்கும். அதில் இருக்க எல்லா புத்தகத்தையும் படிச்சுட்டு தான் அந்த புள்ள நிப்பாட்டும். அந்த முதல் புத்தகத்தை புள்ள எப்போ எடுக்க போகுதுங்கிற மட்டும்தான். பொதுவாக குழந்தை மருத்துவர்கள் சொல்லுவாங்க, ஒரு புள்ள தட்டிலிருந்து சாப்பாட்டை எடுத்து அதுவே வாயில வச்சுக்க முடியும் அப்படின்னா அன்னைக்கு ஊட்டுறது நிப்பாட்டிடும். அது சாப்பிடும், அது கீழே சிந்தும், வீணடிக்கும், அளவு குறைச்சி சாப்பிடும். ஆனால் பரவாயில்ல, விட்டுருங்க, ஒரு தட்டில் போட்டு தள்ளிடுங்க, அது சாப்பிட்டு சிந்திட்டு போயிடட்டும். பசிச்சா மறுபடியும் தட்டை தூக்கிட்டு வரும் புள்ள, அதுவே போட்டு சாப்பிடும்னு சொல்லுவாங்க. அதை போல உங்கள் வீடு புத்தகங்களால் நிரம்பி இருந்தா, வாரப்பத்திரிகைகளால் நிரம்பி இருந்தா உங்க புள்ள ஒரு நாளைக்கு புத்தகத்தை தொடும், தொட்டா விடாம படிக்கும். அப்படி படிக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்குவதில் இந்த உதயம் பத்திரிகை போன்ற, லோகேந்திரன் போன்ற மனிதர்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டே வருகிறார்கள். அவர்களுடைய எல்லா கனவும் நனவாகட்டும். அவர்கள் மூலமாக நம்முடைய வாழ்வு வளம் பெறட்டும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. பொறுமை காத்த அத்தனை பேருக்கும் நன்றி. அம்மா.